ஸ்கூல்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு எங்களால் அந்த இதை வந்து இழப்பை வந்து ஈடு பண்ண முடியல. அதுக்காக நம்மளா சேர்ந்து பேரண்ட்ஸு மற்றும் இளைஞர்கள் குரூப்பு, பள்ளி மாணவர்கள் எல்லாருமே சேர்ந்து எங்களால் முடிஞ்சதை டீச்சருக்கு அதை செஞ்சு கௌரவப்படுத்தணுன்றதுக்காக ஒரு நிகழ்ச்சி தான் இது. சரிங்க.
முன்னாள் மாணவ செல்வங்களுக்கும் இப்போதுள்ள மாணவ மணிகளுக்கும் மாணவர்களுடைய பெற்றோர்கள், ஊர் பொதுமக்கள், ஊர் பெரியவர்கள், அங்கன்வாடி ஆசிரியர், காலை உணவு ஆசிரியர் கவிதா மற்றும் ஊர் அனைத்து பெரியவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரே பள்ளியில வந்து 18 ஆண்டுகள் இருந்ததுனால எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதனால பழக்கப்பட்ட இதே ஸ்கூல்லே நம்ம ரிட்டையர் ஆகிற வரை இருந்துடலாம் அப்படின்ட்டு மருங்காபுரி பிளாக்ல வேற எந்த ஸ்கூலுமே நான் எடுக்கல.
இன்றி வாழ்ந்திடும் வீட்டில்.